வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. இது கடந்த ஞாயிற்றுக்கிழமை நியூஸ் பேப்பருங்க. அதில் பாருங்கள், பெட்ரோல் விலை வந்துட்டு 113 ரூபா சம்திங் அந்த மாதிரி இருக்குது. ஒரு மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 21 தடவை வந்துட்டு பெட்ரோல் விலை ஏற்றிருக்காங்க. அதாவது 35 காசு 45 காசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட் கணக்கில் வந்துட்டு ஏற்றிருக்காங்க. ஏற்றி 113 ரூபாய்க்கு இருக்குது. இன்றைக்கி ஆக்சுவலாக இன்றைக்கி புதன்கிழமை 114 ரூபா 54 காசு, கிட்டத்தட்ட 115 ரூபாய்க்கு வந்துருச்சு. பாருங்கள், ஒரு நாளைக்கு எவ்வளோ வேரியேஷன் பாருங்கள். கச்சா எண்ணெயோட விலை கம்மியாயிட்டே போகுது, போனாலும் பெட்ரோலோட விலை அதிகமாகிட்டே போகுது. காரணம் என்ன? சிம்பிளுங்க. காரணம் என்னென்னா, நாம் எல்லாரும் சிந்திக்க தவறிட்டோம், கேள்வி கேட்க மறந்துட்டோம். அதை விட இதெல்லாம் விட ரொம்ப தெளிவாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஹிட்லர் சொன்ன மாதிரி அடிமையாக இருக்க பழகிட்டோம். அதனால நம்ம கேள்வி கேட்குறதே இல்லை, அரசியல் தெளிவுன்றது நமக்கு சுத்தமாகவே இல்லை. அதனால தான் 2010க்கு முன்னாடி கச்சா எண்ணெயோட விலை பேரல் எவ்வளோ விற்றுச்சு, அப்போது பெட்ரோல் எவ்வளோ விற்றுச்சு, டீசல் எவ்வளோ விற்றுச்சு, அப்போ இருந்த கட்சிகளை எதிர்த்து இப்போ இருக்கிற கட்சிகள் எந்த அளவு போராட்டம் பண்ணாங்க, சமையல் எரிவாயுக்கோ எண்ணெய்க்கு எல்லாத்துக்கும் எந்த அளவு போராட்டம் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் இப்போது அதே கட்சிகள் தான் ஆட்சியில் இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிற காரணம் என்ன, அப்போ போராடின ஆட்கள் எங்கே போனாங்க நமக்கு தெரியாது. அப்போ இருந்த பெட்ரோல் விலை எனக்கு தெரிஞ்சு 2008-7 நான் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டிருக்கேன். 35 ரூபாய்க்கு கீழே வந்துட்டு ஒரு லிட்டர் டீசல் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 ரூபா கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா பெட்ரோல் கேன்லலாம் போட்டு கொடுக்க மாட்டாங்க, மூடியில் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவு பெட்ரோல் விலை இருக்குது. 104 ரூபா 54 காசு, அதாவது 105 ரூபா. அதிகபட்சமாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மும்பை டெல்லி அந்த சைடு பார்த்தீங்கன்னா 115 ரூபாய்க்கு விற்கிது பெட்ரோல். டீசல் வந்து 105 ரூபா 110 ரூபாய்க்கு போயிடுச்சு. ஓகேங்களா? இதையெல்லாம் பற்றி நம்ம கேள்வி கேட்டோம்னாலோ பேசணும்னாலோ இங்கே இருக்கிற அரசியல் கட்சிக்கு முட்டு கொடுக்குற சில அல்லக்கை கட்சிகளும் சில 200 ரூபா ஊபிஸும் என்ன சொல்லுவாங்கன்னா, உடனேயே போயிட்டு மத்திய அரசுகிட்ட கேளு, இதை போய் மாநில அரசுகிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லி அரசியல் தெளிவு புரிதலே இல்லாமல் ஒரு பதிலை சொல்லுவாங்க. என்னென்னா, தினமும் கச்சா எண்ணெய் விலை ஏற போகிறதில்ல, தினமும் பெட்ரோல் விலை ஏறுறதுக்கான காரணம் என்ன, அதுக்கான ஒரு வேலிட் ரீசன் சொல்லுங்கள். வாய்ப்பே இல்லை. வெறும் 43 காசு 33 காசு. ஏன்னா இந்த வந்துட்டு இந்த ரேஷியோவில் ஏற்றினா வந்துட்டு யாருக்கும் பெருசாக தெரியாது. ஆனால் மொத்தமாக ஒரு நாள் ஒரு மாதத்தை கணக்கு பண்ணிங்கன்னா எவ்வளோ ஏறுது? இந்த கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா 6 ரூபா 58 காசு ஏறுது. கிட்டத்தட்ட 7 ரூபா ஏறுது. ஒரு மாதத்துக்குள்ளே 7 ரூபா ஏறுது. அதுக்கான காரணம் என்ன? இது எல்லாமே பார்த்திங்கன்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் போகிற வரிகள் தான் காரணமே. இந்த முட்டு கொடுக்குற முட்டாளுங்களுக்கு தெரியல, நாமளும் அதே விலையில தான் பெட்ரோல் வாங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. அதுவும் இல்லாமல் உன்னோட வாழ்வாதாரம் எந்த அளவு பாதிக்கப்படுறதுன்றத கொஞ்சம் கூட யோசிக்காமல் முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை தாண்டி போன வாரத்தில் பெட்ரோல் டீசல் விலை அதிகரிக்கிறதுனால மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு ஒரு நிருபர் வந்துட்டு ஒரு பாஜக எம்பிகிட்ட கேள்வி கேட்கும்போது அவர் ஒரு அருமையான திட்டத்தை ஒன்று வந்துட்டு முன்மொழிஞ்சிருக்காரு. அந்த திட்டத்தை கூடிய சீக்கிரம் பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. தமிழ்நாட்டிலையும் அதே தான் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு அங்கே என்ன மத்தியில் என்ன நடக்குதோ அதுதானே மாநிலத்துலேயும் நடக்கும். அவங்களுக்கு இவங்க சொம்பு தானே, வேறு வழியே இல்லை. அந்த திட்டம் என்னன்னு மட்டும் கேளுங்க, நீங்கள் வேறு லெவலில் ஷாக் ஆகிடுவீங்க. இல்லை குஷி ஆகிடுவீங்க. ஏன்னா முட்டு கொடுக்குறவங்களுக்கு ஒரு நல்ல காரணம் கிடச்சிச்சு. அதாவது என்னென்னா, பெட்ரோல் டீசல் விலை இவ்வளோ அதிகமாகிட்டே போச்சுன்னா எப்படிங்க வந்துட்டு வாகன ஓட்டிகள் வந்துட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கும்போது நாங்கள் வந்து பெட்ரோல் டீசல் விலை அதிகமாகிட்டு இருக்கிறதுனால இப்போ புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வர போகிறோம். அதாவது இருசக்கர வாகனங்களில் 3 பேர் போகலாம். அதாவது டூ வீலரில் 2 பேர் தான் போகணும் அப்படின்னு சொல்லி இடையில நிறைய பிரச்சனைலாம் போச்சு பார்த்தீங்களா? அதனால் வந்து இப்போ இவங்க அரசு வந்து இந்த பெட்ரோல் டீசல் விலையை கம்மி பண்ணாதான் அதுக்கு பதிலாக டூ வீலரில் 3 பேர் போகலாமா. பார்த்துங்க, இது ஒரு திட்டம். இதை வந்துட்டு ஒரு பிஜேபி எம்பி சொல்லியிருக்காரு. ஊரில் இருக்கிற மொத்த முட்டா பயல்களும் இந்த கட்சிகளில் தாங்க குடியிருக்கிறாங்க. இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போதோ இந்த நாடு, இன்னும் நாம் என்னென்னலாம் பாடுபடணுமோ தெரியலை. அப்புறம் எப்படியோ இவங்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் கிடச்சிச்சு. டூ வீலரில் இனிமேல் 3 பேர் போய்க்கலாம், 2 பேர் உள்ள வீட்டில் வந்து பக்கத்தில் கடன் வாங்கி கூட்டு போய்க்கலாம், அவங்கள்ட்ட சார்ஜ் பண்ணிக்கலாம்ல. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, இதையெல்லாம் வச்சு அரசியல் பண்ணாதீங்க. டே அரசியல் அறிவிலிகளா, இதுதான்டா அரசியல், இதுதான் அரசியல், இதை தான் பண்ணணும் அரசியல். இது அரசியல் இல்லாமல் இதில் அரசியல் பேசாமல் வேறு எதில் அரசியல் பேசுவீங்க? இங்கே உள்ளவங்க எவனும் திருந்த போகிறதே இல்லை. எப்போ திருந்துவாங்கன்னா கண்கெட்ட பின் சூரிய நமஸ்காரமா அப்படிங்கிற பழமொழிக்கு தகுந்த மாதிரி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவங்க திருந்த போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நாட்டில் ஒன்றும் இருக்காது. அதுதான் நடக்க போகுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.